Hello friends, welcome to Vaijayanthi kitchen. நம்ம கிச்சனில் இன்னைக்கு பழைய சாதத்தை வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டுங்களில் பழைய சாதம் மிஞ்சிருச்சுன்னா தூக்கி போட மனசு இல்லாமல் மனசு வருத்தமாக இருக்கும், சாப்பிடவும் முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு வெஜிடபிள் முட்டை இதெல்லாம் சேர்த்து வச்சு செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க. முட்டை ரைஸ் தான் இன்னைக்கு பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து மதியம் வடித்த சாதம் ஈவினிங் வந்து செய்கிறேன். மீந்துருச்சு பாருங்கள், நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சாதத்தை நல்லா உதிரி உதிரியாக எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். காய்கறிகள்லாம் பாருங்கள், கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம், நாட்டுக்கோழி முட்டை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். வெஜிடபிள் வந்து நான் மூணு தான் வச்சுருந்தேன், அதனால மூணு எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணாலும் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம், கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இது நம்மளுக்கு எந்த விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சாதத்தை நல்லா உடச்சி விட்டாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இந்த எக் ரைஸ்
ரைஸுக்கு கடலை எண்ணெய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் பச்சை மிளகா ரெண்டு நல்லா குட்டிஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். இந்த சாதம் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு தான் இருக்குது, அதுக்கு தகுந்த அளவு தான் நான் செய்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிட்டதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெஜிடபிள்லாம் சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஐம்பது கிராம் இருக்கும். அது கூட மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பு சேர்த்துக்கலாம், கூட சீக்கிரம் வதங்கும். இந்த வெஜிடபிள் வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும், ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணிலாம் விடக்கூடாது. மூடி வச்சு ஒரு மூணு டு நாலு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அதிகமாக வெந்துருச்சுன்னா நியூட்ரிஷன் இருக்காது, நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இப்போ வந்து பியூர் சில்லி பவுடர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போதும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கு. இப்போ அடுத்து சென்டரில் கொஞ்சமாக காய்கறிகள்லாம் ஒதுக்கி விட்டுட்டு எண்ணெய் இருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம முட்டை வந்து இதிலே இப்போ வறுக்க போகிறோம். இதிலே சென்டரில் நம்ம முட்டை வறுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காய்கறியில் கொஞ்சம் சேர்த்துக்குது. இப்போ முட்டைக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மூணு முட்டை நான் எடுத்திருக்கேன். மூணு முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ உப்புக்கு மட்டும் கலந்து விட்டுருங்க. அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடியில் வந்து முட்டை கருகிடும். ஓரளவுக்கு சிம்மில் வச்சுட்டு நம்ம முட்டையை வறுத்துக்கலாம். இப்போது அவ்வளோதான், ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம சாதம் வச்சுருந்தோம்ல, அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா உடையாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த மாதிரி நீங்கள் பழைய சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம குழந்தைங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். நல்லா சூடாக சூப்பராக சாப்பிடுவாங்க. நம்ம இருக்கிற வெஜிடபிளை வச்சே செய்யலாம், இதுதான் போடணும்னு இல்லை. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பாருங்கள். அடுத்து இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கறதுக்கு நம்ம மிளகு பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணான்னா பாதி அரை டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழையை போட்டால் நம்மளுக்கு எக் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பழைய சாதம் சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லா பொடுசாக கட் பண்ணின கொத்தமல்லி தழையை போட்டு அதுவும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சுட சுட சாப்பிட வேண்டியதுதான். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வைஜெயந்தி கிச்சனை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.